வணக்க நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பில் பழைய புத்தகத்தில் இரண்டாம் பருவத்தில் மூன்றாவது இயல் பார்க்க போகிறோம். சரிங்களா? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ஸில் செகண்ட் டேர்மு தேர்ட் இயல். சரிங்களா? ஓகே, நம்ம கிளாஸ் போகலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா புறநூ புறநானூறு பாடல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதனுடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஔவையார். ஸோ ஔவையார் பாடல்கள் வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது, புறநானூறும் சிலபஸில் இருக்குது. அதனால் இது இம்பார்ட்டன்ட் கருதி நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஓகே, பாடல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. ஓகேங்களா? இது ஷார்ட்கட்டை வந்து என்ன அப்படின்னா வாழிய நல்லா வாழணும் அப்படின்னா ஒன்றா இருக்கணுங்க. நிலத்தில் நல்லா வாழணும் அப்படின்னா ஒன்றா இருக்கணும், அவ்வளோதான். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, நிலனே, நிலத்தில் நல்லா வாழணும் அப்படின்னா ஒன்றா இருக்கணும், ஒன்றோ. சரிங்களா? ஓகே, அதை வச்சு ஷார்ட்கட்டாக பார்த்துங்க. அப்போ ஒன்றோ ஒன்றோ நிலத்தில் வாழணும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது ஔவையார் பாடல், நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? ஓகே, இப்போ இங்கே கான்செப்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ. நாடாக நிலமே சொல்லியிருக்காங்க ஔவையார் அவர்கள். நிலமே நீ நாடாக இருந்தா என்ன, காடாக இருந்தா என்ன. அவள் அப்படின்னா பள்ளம்னு அர்த்தம். பள்ளமாக இருந்தா என்ன, மிசைனா மேடுன்னு அர்த்தம். இதெல்லாம் பொருள் குறுக்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவள்னா பள்ளம், பள்ளமாக இருந்தா என்ன, மேடாக இருந்தா என்ன. எவ்வழி நல்லவர் ஆடவர், ஆடவர் ஆண்கள் வந்து எங்கே நல்லவங்களாக இருப்பாங்க அங்கேயும் நீ நல்லதாக இருக்கிற அப்படின்றாங்க. இங்கே ஆண்கள் அப்படின்னா ஆண்கள் மட்டும் அர்த்தம் கிடையாது, மக்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது நிலமே நீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடாக இருந்தான்னா காடாக இருந்தா, நாட்டில் நாடாக இருந்தான்னா காடாக இருந்தான்னா, பள்ளமாக இருந்தாலும் மேடாக இருந்தான்னா, அங்கே மக்கள் நல்லவர்களாக இருந்தால் நீயும் நல்லதாக இருக்கிறாய், நிலமே நீ வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இதில் வந்துட்டு என்ன பொருள் குறுகை கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன பொருள் குறுகை கேட்பாங்க, இலக்கியம் சார்ந்திருக்கு. ஒன்று அப்படின்னா தொடரும் சொல், சும்மா அது ஒரு அசை சொல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நாடாக ஒன்றோ நாடாக இருந்தால் என்ன என்ன தொடங்கும். அவள்னா பள்ளம், இது பார்த்துங்க, அவள்னா பள்ளம். ஓகேவா? மிசைனா மேடு, மிசைனா மேடு. ஆடவர்னா ஆண்கள் அப்படின்னு அர்த்தம். பட் அங்கே பாடல். ஓகே, நூல் குறிப்பு பார்க்கலாம் பாருங்கள். புறநானூறு, புறம் குட்டல் நான்கு குட்டல் நூறு. ஓகேங்களா? எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. தொகை நூல்னா என்ன? புலவர் பலர் பாடல், அதாவது தொகை நூல்னா பல புலவர்கள் வந்து பாடல்களை வந்து பாடியிருப்பாங்க, அதை ஒரே நூலாக வந்து தொகுத்து இருப்பாங்க. சரிங்களா? அதை தான் வந்து நம்ம தொகை நூல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி எட்டு தொகை நூல்கள் இருக்குது. அந்த எட்டு தொகை நூல்களில் ஒரு நூல் தான் வந்து புறநானூறு புறநானூறு. இது பிரித்தா அப்படின்னா புறத்தை சார்ந்த தகவல்கள் தான் இதில் இருக்கும். இப்போ புறம் குட்டல் நான்கு குட்டல் நூறு அப்படின்னு வந்து இதை வந்து பிரிக்கலாம். சரிங்களா? ஓகே, இது எட்டு தொகையும் பத்து பாட்டும் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இது வந்து சங்க நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். எட்டு தொகையும் பத்து பாட்டும். சங்க இலக்கியங்கள் வந்து ஈராயிரம் ஆண்டுகள் பழமையுடையது. ஈராயிரம் ஆண்டுகள் பழமையுடையது சங்க இலக்கியம்.
சரிங்களா? ஓகே. தமிழர்களின் வரலாறு பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக புறநானூறு திகழ்கிறது. அப்போ இது கூட்டு காரணங்களாக கொடுத்துட்டு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. தமிழர்களின் வரலாறு பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூல் எது? புறம் புறநானூறு. சரிங்களா? அதுக்கடுத்து ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். ஔவையார், ஔவையார் வந்து சங்க புலவர். சரிங்க. ஔவையார் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் கிடையாதுங்க, நிறைய ஔவையார் வந்து இருக்காங்க. சங்க கால புலவர், அதியமானுடைய நண்பர். இப்போ இதை பாடினவங்க வந்து அதியமானுடைய நண்பர் அவங்க. அதை அதியமான் வந்து நெல்லிக்கனியை வந்து அவைக்கு வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அரிய நெல்லிக்கனியை அதியமானிடமிருந்து பெற்றவர், அதியமானின் நண்பர். சங்க காலத்தில் பெண் கவிஞர் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடல்களை பாடியவர் ஔவையார் தான். நிறைய பெண்பால் புலவர்கள் இருந்திருக்காங்க. அதில் நிறைய பாடல்கள் வந்து ஔவையார் வந்து பாடியிருக்காங்க. இந்த சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடிய பாடிய பாடிய ஔவையாரும் ஒருத்தர் கிடையாது, வெவ்வேறு, இவங்க வேறு பர்சனு இவங்க வேறு பர்சன் அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக இருக்கும் இந்த ஏழு. திண்ணையை இடித்து திருவாக்கு, இது வந்து தாராபாரதி அவருடைய ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. தாராபாரதி வந்து நமக்கு சிலபஸில் இல்லை, பட் இருந்தாலும் பாடல் ஒரு முறை நீங்கள் பார்த்துங்க. ஷார்ட்கட்டாக வந்து நீ உன் நீ நீ அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தாராபாரதி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நீ உன் அந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். ஸோ இதை வச்சு இன்கேஸ் கொடுத்துட்டாங்கன்னா அட்டன் பண்ணிவிடுங்க. சரிங்களா? தாராபாரதி அவருடைய பாடல். ஓகே. இவருடைய குறிப்புகள் வந்து மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். பட் சிலபஸில் இல்லைனாலும் குறிப்புகள் பார்த்துக்கலாம். எழுச்சிமிக்க கவிதையை வந்து எழுதுவாராம் இவர். சரிங்களா? ஆசிரியராக பணியாற்றி இருக்கார். தமிழக அரசனுடைய நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கார். இதை நோட் பண்ணிங்க. தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். இவர் எழுதிய கவிதைகள் நோட் பண்ணிங்க. இது ஆல்ரெடி நியூ புக்கில் எடுத்துக்கிறப்ப shortcuts வந்து நான் சொல்லியிருப்பேன். இவருக்கு shortcut என்ன அப்படின்னா சூரியன், நம்ம சேனல் நேம் தான் சூரியன் தான் இவருக்கு shortcut. ஏன் சூரியன் அப்படின்னா விடியல், சூரியன் விடிஞ்சாதான் புதிய விடியல்கள். சரிங்களா? இது எங்கள் கிழக்கு, எங்கே எங்கே விடியுது, எந்த சைடு உதிக்கும்? கிழக்கு சைடில் தான் உதிக்கும். அப்போ இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள் புதிய விடியல்கள், விடிய காலத்தில் சூரியன் உதிக்கிறது இல்லையா? ஸோ அதான் அவருடைய shortcuts ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவர் வாழ்ந்த காலம் கொடுத்துருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தான் வந்து பிறந்திருக்கார் அவர். பரவாயில்ல, டூ தௌசண்டில் இறந்துருக்கார். சரிங்களா? அதை பார்த்துங்க ஜஸ்ட் ஒரு முறை. ஓகேவா? அதுக்கடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், லாஸ்ட் எக்ஸாமில் இந்த பாடத்துலேருந்து கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. தேசியம் காத்த செம்மல், தேசியம் காத்த செம்மல் யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்கர். தமிழ்நாட்டில் பலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுதலைக்காக போராடி இருக்காங்க. அதில் சுப்பிரமணிய சிவா, வாவே சுப்பிரமணியம், கப்பலோட்டிய தமிழன், வ உ சிதம்பரம், வாஞ்சிநாதன், திருப்பூர் குமரன், இவங்க எல்லாமே ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான். சிவாவும் சரிங்களா, வாவே சுப்பிரமணியம், கப்பலோட்டிய தமிழன் உங்களுக்கு தெரியும், வ உ சிதம்பரம், வாஞ்சிநாதன் தெரியும், திருப்பூர் குமரன் தெரியும். அதில் ஒருத்தர் தான் வந்து நமக்கு விடுதலைக்காக போராடப்பட்டவர்களில் ஒருவர் முத்துராமலிங்க தேவர். அவருடைய குறிப்பு தான் இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி பார்க்கலாம். இவர் எப்போ பிறந்திருப்பார் அப்படின்னா நைன்டீன் நாட் எயிட் ஞாபகம் வச்சுங்க.
சரிங்களா? சுதேசி இயக்கம் நைன்டீன் நாட் சிக்ஸில் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கார், ஞாபகம் வச்சுங்க. அப்போ நைன்டீன் நாட் எயிட்டில் ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் பசும்பொன் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார் நைன்டீன் நாட் எயிட்டில். அப்படியே கதை மாதிரி சொல்கிறேன் பார்த்துங்க. நைன்டீன் நாட் எயிட் இயர் தான் நமக்கு ஞாபகம் இருக்காது. இப்போ வந்து இயர்ஸ் வந்து நமக்கு தகவல்கள் கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்கறதில்ல, பட் இருந்தாலும் பார்த்துங்க. சுதேசி இயக்கம் வந்து நைன்டீன் சிக்ஸில் நடந்திருக்கும், ரெண்டு வருஷம் கழிச்சு இவர் பிறந்திருக்கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே. அப்போ நைன்டீன் நாட் எயிட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் அப்படின்ற ஊரில் வந்து பிறந்திருப்பார். அங்கே தான் இவர் ஸ்கூலும் படிச்சிருப்பார். ஸோ பசும் அதனால தான் இவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்கிறோம். அக்டோபர் தேர்ட்டி இவர் பிறந்த டேட்டும் இறந்த டேட்டும் ஒன்றாவே இருக்குங்க. அக்டோபர் தேர்ட்டியில் தான் இவர் வந்து பிறந்திருப்பார். அதே அக்டோபர் தேர்ட்டியில் தான் இறந்தும் இருப்பார். சரிங்களா? ஓகே, பிறந்திருப்பார். அவருடைய தந்தையார் வந்து உக்கிர பாண்டியார், தாயார் வந்து இந்திராணி அம்மையார். தந்தையார் வந்து உக்கிர பாண்டியார், தாயார் வந்து இந்திராணி அம்மையார். சின்ன வயசுலேயே வந்து மதரை வந்து இறந்துட்டுருப்பாங்க. அதனால் இஸ்லாமிய பெண்மணி ஒருவர் வந்து வளர்த்துருப்பாங்க, அதை இங்கே கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பாட்டியினுடைய வீட்லேயும் வந்து வளர்ந்துருப்பார். அப்போ வளர்கிறப்ப அவருக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஆசிரியருடைய பெயரை வந்து கொடுத்துருக்காங்க. குறைவர வாசித்தான், ஆசிரியனுடைய பெயர் குறைவர வாசித்தான். இதெல்லாம் ஜென்ரலாக தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல், ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேவையில்லை. பட்டு அடுத்துக்கு அடுத்து பார்க்கக்கூடிய பாயிண்ட்ஸு நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஓகே. இவர் வந்து தொடக்க கல்வி வந்து எங்கே படிக்கிறார் அப்படின்னா கமுதியில் படிக்கிறார், தொடக்க பள்ளியில். சரிங்களா? அவருடைய தொடக்க கல்வியை கமுதியில் இருக்கக்கூடிய அந்த தொடக்க பள்ளியில் தான் இவர் வந்து படிக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பசுமலை உயர்நிலை பள்ளியிலும் கொஞ்ச நாள் வந்து படிக்கிறார். அதை முடிச்சுட்டு தொடக்க பிரைமரி ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சுட்டு அதுக்கடுத்து பசுமலை உயர்நிலை பள்ளியில் படிக்கிறாரு. பட் லாஸ்ட்டாக வந்து இந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து எங்கே முடிச்சிருக்காரு அப்படின்னா ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளியில் தான் வந்து டென்த்து வந்து முடிச்சிருக்காரு. சரிங்களா? பல்துறை அறிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா இவர் வந்து படி பள்ளி படிப்பு வந்து நின்றாலும் தமிழ், ஆங்கிலம் இந்த ரெண்டு லாங்குவேஜில் வந்து ஒரு சிறப்பான ஒரு மனிதராக வந்து வளர்றாரு. ரெண்டு லாங்குவேஜ்லேயும் அவர் வந்து சொற்பொழிவு ஆற்றுறார், பேசுவார். ரெண்டு லாங்குவேஜிலும் பேசக்கூடிய சொற்பொழிவு ஆற்றக்கூடிய திறன் அவருக்கு வந்து இருக்குது. சரிங்களா? அவருக்கு வேறு என்னென்ன தெரியும் அப்படின்னா சிலம்பம் தெரியும், குதிரையேற்றம் தெரியும், துப்பாக்கி சுடுதல் தெரியும். சிலம்பம் தெரியும், குதிரையேற்றம் தெரியும், துப்பாக்கி சுடுதல் தெரியும். இதை தவிர்த்து ஜோஷியம் தெரியும், மருத்துவமும் தெரியும் அவருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து பொது தொண்டில் நாட்டம். இதில் என்ன பார்க்கலாம் பாருங்கள். முப்பத்தி இரண்டு சிற்றூர்களில் முப்பத்தி இரண்டு சிற்றூர்களில் தமக்கு சொந்தமான இருந்த நிலங்களை உழுத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார். ஆக்சுவலாக இது முத்துராமலிங்க தேவர் தேவர் அப்படின்றவங்களாம் வந்து இந்த முத்துராமலிங்க தேவர் இவங்க தேவர் இனத்தை சேர்ந்தவர், தேவர் தேவர் அப்படின்னு ஒரு சிலர் வந்து அடைமொழியோடு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்காக இதை வந்து பாருங்கள். இங்கே என்ன செஞ்சுருக்காரு பாருங்கள். தமக்கு சொந்தமாக இருந்த நிலங்களை உழுத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்துருக்காரு. அப்போ அவரே பார்க்கலங்க, நம்ம ஏங்க பார்க்கணும்? முப்பத்தி இரண்டு சிற்றூர்களில் இருந்த அவருக்கு சொந்தமான நிலத்தை, அந்த சொந்தமான நிலத்தை இந்த தாழ்த்தப்பட்ட அந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பயிர் செஞ்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கே வந்து பிரித்து வந்து கொடுத்துட்ருக்காரு, எடுத்துங்க நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நிலைக்கிழார் ஒழிப்பிலும், அதாவது அந்த ஏன்ஷியன்ட் டேஸில் வந்து ஜமீன்தாரி சிஸ்டம்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அப்போ அந்த நிலைக்கிழார் ஒழிப்பிலும் ஆலய நுழைவு போராட்டத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கார். அதான் ஒரு ஒரு தரப்பினருக்கு மட்டும் ஆலயத்தில் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கெலாம் அதை எதிர்த்துலாம் வந்து போராடி இருக்கார். நிலைக்கிழார் ஒழிப்பு ஒழி ஒழிக்கிறதுக்காகவும் போராடி இருக்கார். ஆலய நுழைவு போராட்டத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. சமபந்தி, சமபந்தினா சமமாக உட்காந்து சாப்பிட்றோம், எல்லாரும் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்றது, சமபந்தி முறைக்கும் ஊக்கமளித்த பெருமகனாவார். சரிங்களா? அதுக்கடுத்து குற்ற பரம்பரை சட்டம். இதனால் இந்த குற்ற பரம்பரை சட்டத்தினால நிறைய மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா துன்பம் அடைஞ்சாங்க. அந்த மக்களுடைய வாழ்வு உயர்வதற்காக அவர் வந்து போராடி அவங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்க விடுதலை கிடைக்கிறதற்காக இவர் வந்து போராட்டங்களை வந்து நடத்தியிருக்கார். சரிங்களா? என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த முப்பத்தி ரெண்டு ஊரில் இருக்கக்கூடிய அந்த அவருடைய நிலங்களை வந்து பிரித்து கொடுத்துருக்காருனாப்பா நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருந்திருக்காங்க பாருங்கள் அரசியல்வாதிங்க. இப்போ இருக்க வேண்டிய சுச்சுவேஷனும் உங்களுக்கும் தெரியும். சரிங்களா? இப்போனா இருக்கக்கூடிய நான் இருக்க சொல்ல இப்போவும் சரி முன்னாடியும் சரி, சரிங்களா, எல்லாம் சேர்த்து தான் வந்து சொல்கிறேன். நான் ஸ்பெசிஃபிக்காக எந்த கட்சியும் வந்து சொல்கிறதில்ல. சரிங்களா? முப்பத்தி இரண்டு சிற்றூர்களை தமக்கு சொந்தமான இருந்த நிலங்களை பங்கிட்டு கொடுத்தார். இப்போ இருக்கு அந்த மாதிரி வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ இருக்கிறவங்கள சொல்லுங்க. நிலக்கிழார் ஒழிப்பிலும் ஆலய நுழைவு போராட்டத்திலும் சமபந்தி முறைக்கு ஊக்கமளித்த பெருமகனார். சரிங்களா? அப்போ நிலக்கிழார் ஒழிப்பு, ஆலய நுழைவு போராட்டம், சமபந்தி, குற்ற பரம்பரை சட்டம், இதெல்லாம் பார்த்துங்க. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாதியையும் நிறைத்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை. சாதியை வச்சோ இல்லை நிறத்தை வச்சோ, சரிங்களா? ஓகே, சாதியை வச்சோ இல்லை நிறத்தை வச்சோ மனிதனை மனி மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவன் மனித குலத்தைத்தான் படைத்தானே தவிர ஜாதியையும் நிறத்தையும் அல்ல. ஜாதியையோ இல்லை நிறத்தையோ மனிதன் வந்து படைக்கலை. மனித குலத்தம் எல்லாமே மனிதன் அப்படின்னு தான் வந்து படைச்சார். அப்போ ஜாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லைன்றார். அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை. ஏன்னா கூற்று கொடுத்துட்டு யாருன்னு கேட்பாங்க, அதனால் பார்த்துங்க. சரிங்களா? அடுத்து வங்க சிங்கமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அவர் தான் இவருடைய அரசியல் வழிகாட்டி. சரிங்களா? ஓகே, வங்கச்சிங்கம், இதில் கொஷின் எப்படி வங்கச்சிங்கம்னு எடுக்கலாம். வங்கச்சிங்கம் யார்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அப்போது முத்துராமலிங்க தேவருக்கு வழிகாட்டி யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் தான். சரிங்களா? இப்போ இங்கே வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு ஒன்று போட்டு போட்டிருந்தாங்க இங்கே ஆங்கிலேயர் அந்த காலத்தில், ஆங்கிலேயர் ஆட்சி செஞ்சு செஞ்சிட்டு இருந்த அந்த காலத்தில். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்த்தில் வந்து திலகருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருந்தாங்க. நார்த் சைடில், நார்த்தில் திலகருக்கு, சரிங்களா? அதே மாதிரி சவுத் சைடில் அப்போ எந்த அளவுக்கு இவங்களுடைய ஸ்பீச் இருந்திருக்கும் பார்த்துங்க. சவுத் சைடில் இவர் ப முத்துராமலிங்க தேவருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் வந்து போட்டிருந்தாங்க. அப்படின்னா என்ன, அப்படியே மேடை ஏறி வந்து பேசக்கூடாது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? மேடை போட்டு பேசக்கூடாது, சரிங்களா? ஓகே. இவர் வந்து தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு யார் பாராட்டியிருக்கார் அப்படின்னா திருவிக்கா. இதான் வந்து இப்போ லாஸ்ட் எக்ஸாமில் இந்த கொஷின் தான் கேட்டிருந்தாங்க. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சொல்கிறோம். தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு யார் பாராட்டியிருக்காங்க அப்படின்னா திருவிக்கா அவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கடுத்து இந்த கூற்று பார்த்துங்க. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம். இது பாரதியினுடைய வாக்கு, சரிங்களா? அதுக்கடுத்து இயர் பார்த்துங்க, அரசியல் வாழ்க்கை. இந்த இயர் வந்து nineteen thirty seven, forty six, fifty two, fifty seven, sixty two இந்த இயர்ஸ் எல்லாம் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருப்பாருங்க எலெக்ஷனில் நின்று, சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நைன்டீன் தேர்ட்டி செவனில் இதான் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடந்ததுங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் வந்து கொண்டு கொண்டு வந்தாங்க. அந்த ஆக்டின் படி ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வந்து நடந்தது, சரிங்களா? அதாவது இந்த ஆக்டுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு எலெக்ஷன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வந்து நைன்டீன் டுவெண்ட்டிலே வந்து நடந்துகிட்ருக்கோம். இப்போ வந்து நைன்டீன் தேர்ட்டி செவன் இந்த ஆக்டுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடந்தது சொல்கிறோம். அதாவது காங்கிரஸ் பார்ட்டிசிபேட் பண்ண ஃபஸ்ட் எலெக்ஷன் அப்படி சொல்லலாம், சரிங்களா? அப்போ நைன்டீன் தேர்ட்டி செவனில் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடக்குது. தேர்ட்டி செவன் இதில் வந்து பாருங்கள், அதுக்கடுத்து ஃபார்ட்டி செவன் வரும் இல்லையா? அந்த ஃபார்ட்டி செவனில் ஒன்று மைனஸ் பண்ணிங்க ஃபார்ட்டி சிக்ஸ். அதுக்கடுத்து நைன்டீன் ஃபிஃப்டி செவன் இப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்போ தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி செவனில் ஒன்று மைனஸ் பண்ணுறீங்க, அப்போ அந்த சுதந்திரம் வாங்கினதுக்கு முன்னாடி வரணும், சரிங்களா? அப்போ நைன்டீன் ஃபிஃப்டி செவன். அதுக்கடுத்து nineteen fifty two nineteen sixty two இப்படி ஞாபகம் வச்சுங்க. Nineteen fifty two nineteen sixty two, சரிங்களா? ஓகே. இதில் வந்து சட்டமன்றத்தில் ஒரு சிலது இருக்கும், ஒரு சில நாடாளுமன்றத்தில் இருக்கும். அது வந்து நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து டீச் பண்ணியிருப்பாங்க, அதில் பார்த்தாங்க. இங்கே சொல்ல வேண்டாம், கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், பலரும் போற்றும் பண்பாளர், தெய்வீகம் தேசியம் ஆகிய இரண்டையும் இரு கண்ணாக போற்றியவர், சரிங்களா? சுயமரியாதையும் மரியாதையும் இரு கண்ணாக போற்றியவர் வந்து பெரியார். தெய்வீகம் தேசியம் இரு கண்ணாக போற்றியவர் வந்து பசும்பொன்னார், சரிங்களா? வீரம் இல்லாத வாழ்வும், நல்லா பாருங்கள், வீரம் இல்லாத வாழும் விவேகம் இல்லாத விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ இந்த கூற்று கொடுத்துட்டு யார் அப்படின்னு கேட்கலாம், சரிங்களா? வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கடுத்து அவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, கேசரி ஞாபகம் வச்சுங்க. சன்மார்க்க சண்ட மாருதம், சரிங்களா? சமரச சன்மார்க்க சங்கம் ராமலிங்க அடிகளார் தோற்றுவித்திருக்கார். சன்மார்க்க சண்ட மாருதம் இது. இந்து புத்த சமய மேதை என பலவராக பாராட்ட பெற்றவர் பாராட்ட பெற்றவர். சரிங்களா? ஓகே. இவர் என்னென்னலாம் பாராட்டியிருக்காங்க அப்படின்னா வேதாந்த பாஸ்கர், பாஸ்கர் பா கேசரி, சன்மார்க்க சண்ட மாருதம், இந்து புத்த சமய மேதை, இந்து புத்த சமய மேதை. சரிங்களா? ஓகே, இது பார்த்துங்க. வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை அப்படின்னு அவரை பாராட்டியிருக்காங்க. சரிங்களா? இது ஜஸ்ட் ஒரு தகவல் தான், இதை பார்த்துங்க. விவேகானந்தரின் தூதராக, நேதாஜியின் தளபதியாக, சத்தியசீலராக, இது நியூ புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. முருக பக்தராக, ஆன்மீக புத்திரராக, தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக, நீதி வழுவா நேர்மையாளராக, புலமையில் கபிலராக, இது பார்த்துங்க, புலமையில் கபிலர். ஓகேவா? வலிமையில் கரிகாலன், வலிமையில் கரிகாலன், கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக, இந்திய தாயின் நன்மகனாக வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதி. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், கொடையில் கர்ணன் என பொறுத்துக்க மாதிரி கூட கொடுத்துட்டு கேட்கலாம், சொல்ல முடியாது. கொஷின் எடுக்கிறவங்க மைண்ட் செட்டை பொறுத்து. பக்தியில் பரமஹம்சராக, இந்தியா தாயின் நன்மகனாக வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? அதுக்கடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க, மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிடுகிறார். மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிடுகிறார். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இது இது படிச்சுங்க. பனை மரத்துலேருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு என கூறியுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்துங்க. அதை இறப்பு வந்து எவ்வகையில் வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், லாஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ எப்போ பிறந்தாருன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு, நைன்டீன் நாட் எயிட், அதாவது சுதேசி இயக்கத்துக்கு ஒரு இரண்டு வருடம் கழித்து பிறந்திருக்காரு. நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல இறந்திருக்காரு. அதுக்கு அடுத்த வருடம் சிக்ஸ்டி ஃபோர் தான் பாரதிதாசன் இறந்திருப்பார், பார்த்தோம் இல்லையா? ஓகே, அதை ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுங்க. பிறந்த டேட்டும் இறந்த டேட்டும் ஒன்று தான், அக்டோபர் முப்பது. காந்தி ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுற இல்லையா அக்டோபர் மாதம், அந்த மாதம் லாஸ்ட்டு ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? இவரை போற்றும் வகையில் சென்னையில் இவருக்கு உருவ சிலை வச்சுருக்காங்க. அந்த சாலையில் இவருடைய பெயர், அந்த சாலைக்கும், அந்த சென்னையில் இவருடைய சிலை வச்சுருக்காங்க இல்லையா, அந்த சிலை இருக்கக்கூடிய அந்த சாலைக்கும் சாலைக்கும் இவருடைய பெயரே வந்து வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து இவருடைய சிறப்பான ஒரு சில தகவல்கள் இருக்குது, அதை பார்த்துங்க. இது இம்பார்ட்டண்ட்டு. அதாவது இவருடைய வேண்டுதலுக்கு இணங்க தான் வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரைக்கு வந்திருப்பாருங்க.
அது எப்போ வந்தார் அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டி நைனில் வந்திருப்பார். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எலெக்ஷனு நைன்டீன் தேர்ட்டி செவனில் நடந்தது இல்லையா? அப்போ அந்த எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி இவர் என்ன பண்ணியிருப்பார்? வின் பண்ணியிருப்பார். அப்போ ரெண்டு வருஷம் கழித்து சுபாஷ் சந்திர போஸு சொன்னது, சுபாஷ் சந்திர போஸ் வந்து இங்கே வந்திருப்பார், மதுரைக்கு வந்திருப்பார். புரியுதுங்களா சொல்கிறது? நைன்டீன் நாட் சிக்ஸு சுதேசி இயக்கம், அது ரெண்டு வருஷம் கழித்து தான் அவர் வந்து பிறந்திருக்கார். நைன்டீன் நாட் எயிட்டில் பிறந்திருக்காரு. நைன்டீன் தேர்ட்டி செவனில் எலெக்ட்ர எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து ரெண்டு வருஷம் கழித்து அவரை வந்து வர சொல்லியிருப்பார். இங்கே ரெண்டு வருஷம், இங்கே ரெண்டு வருஷம். சரிங்களா? ஓகே. எந்த மாதம் அப்படின்னா செப்டம்பர் மாதம் சிக்ஸு. அதே செப்டம்பர் மாதம் பதினேழு தான் பெரியார் பிறந்திருப்பார். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி சுபாஷ் சந்திர போஸ் வந்திருக்கார். லிங்க் பண்ணி படிச்சுக்கணும், அப்போ தான் வந்து என்ன ஆகாது, மறக்காது. சரிங்களா? நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? பெரியாருக்கு எப்போ அஞ்சல் தலை வெளி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நான் அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்லியிருப்பேன். கமெண்ட்டில் கொடுங்க எந்த இயரில் அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? டோட்டலாக அவருடைய சொத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினேழு பாகங்களாக பிரித்து அதில் பதினாறு பாகங்கள் வந்து ஏழை எளியோர்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு பாகம் மட்டும் அவர் வந்து வச்சுருக்காரு. ஏன்னா இவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கல, அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இவர்கிட்ட. ஓகே, பதினாறு பாகங்கள் பதினேழு பாகங்களாக பிரித்து டோட்டலாக அதில் பதினாறு பாகங்கள் மற்றவர்கள் கொடுத்துட்ருப்பார். ஒரே ஒரு பாகம் மட்டும்தான் இவர் வந்து வச்சுருப்பார் அவருக்காக. சரிங்களா? ஓகே, அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மனிதர். அதுக்கடுத்து துணைப்பாட பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு வந்து.